என் செல்ல குழந்தையே, சட்டென கேட்டுவிடு இந்த தாயானவள் என் வார்த்தைகளை. ஏனென்றால் உன் தாயானவள் எனக்கு கால் வலிக்கின்றது. என் பிள்ளையிடம் சில விஷயங்களை நான் சொல்லிவிட வேண்டும் என்று வந்து நிற்கும் பொழுது அந்த விஷயத்தை என் பிள்ளை உடனடியாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, ஒரு ஆண் உன் வாழ்க்கைக்குள் வந்தே தீருவேன் என்று அடம்பிடித்து கொண்டிருக்கின்றார். இது இந்த நாளில்தான் உன்னை தேடி வருவேன் என்று சொல்லி அடம்பிடித்து கொண்டிருக்கின்ற இவரை நிச்சயமாக இன்றே நீ யாரென்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களோடு தான் இருக்கிறார்கள். யாரும் உனக்கு ஏற்றது போலவோ அல்லது உன்னை சார்ந்தவர்கள் போலவோ இங்கு இருப்பது கிடையாது. அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மட்டும்தான் அவர்கள் செய்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இப்பொழுது நான் உன் முன்னால் நிற்கிற இந்த நேரம் இந்த வாழ்க்கை நான் என்ன சொல்கிறேனோ அதை உனக்கு அப்படியே கொடுக்க போகிறது. என்னவென்றும் ஏதுவென்றும் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. சந்தோஷமாக தாயின் வார்த்தைகளை கேள். உன் இல்லத்திற்கு வரக்கூடிய இந்த ஆண் யார் என்று என் பிள்ளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுப்பதற்காகத்தான் இவர் வருகிறார் என்பது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். நிச்சயமாக இதனை தெரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையின் உனக்கான ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொண்டால் அது போதும். நீ செல்கின்ற பாதை சரியானதாக இருந்தால் வேகமாக ஓடினால் மட்டுமல்ல, மெதுவாக நடந்தாலும் வெற்றி என்பது அங்கு உறுதிதான். நீ மெதுவாக நடந்தாலும் உன் வெற்றியை அங்கே நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. நல்லவர்கள் கெட்டவர்கள் என எல்லோரிடமும் பழகு. நிச்சயமாக அது உனக்கு மிகவும் அவசியமானது. நல்லவர்களிடத்தில் நல்ல விஷயத்தையும் கெட்டவர்களிடத்தில் தீய விஷயத்தையும் கற்றுக்கொண்டு நல்லதை ஏற்றுக்கொண்டும் தீயதை தள்ளிவிட்டும் செல்ல வேண்டும். எதை செய்ய வேண்டும் என்பதனை நல்லவர்களிடமும் எதை செய்யக்கூடாது என்பதனை கெட்டவர்களிடமும் என் பிள்ளை நீ கற்று தேர்ந்து விட்டால் அது போதும். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கானதை எல்லாம் உன்னிடத்தில் தந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே.
என் குழந்தையே, உன்னுடைய எதிர்காலத்தின் சாவி என்பது தினமும் நீ செய்யும் செயல்களில்தான் இருந்து பிறக்கிறது. நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் சரியாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேக கொண்டு வந்து தரும். நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ உணர்ந்து கொண்டு இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை சூழ்நிலைகளையும் உண்மையா என புரிந்து நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் உனக்குள் இருந்து உன்னை வேதனைப்படுத்தி விடாமல் நீதான் அதையெல்லாம் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, முயற்சியை மட்டும் ஒருபோதும் கைவிட்டு விடாதே. நீ அதிசயத்தை நிகழ்த்த போகக்கூடிய தருணம் அதுவாக கூட இருக்கலாம். அதனால் எந்த நொடியும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் பொழுது அதை நீ வீணாக்கி விடாதே. எதற்கும் தயாராக இரு. உனக்கான வாய்ப்பு நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒரு நாள் நீ வாழ்ந்த வாழ்க்கை உன் கண்முன் தெரியும். அதை நீ ரசிக்கும்படியாக வைத்து கொள்ள வேண்டுமே தவிர இந்த வாழ்க்கை நீ நிச்சயமாக வெறுக்கும்படி இருக்கக்கூடாது. இப்படி ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து விட்டோமா என்று சொல்லி நீ உன்னை நீயே வெறுக்கக்கூடாது. இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறோமே என்று சொல்லி என் குழந்தை நீ சந்தோஷப்பட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, வெற்றி என்பது அத்தனை தூரத்திலும் இல்லை, தோல்வி என்பது அவ்வளவு பக்கத்திலும் இல்லை. அதனால் எப்பொழுதும் போராடி கொண்டே இரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்றாவது ஒரு நாள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இந்த வாழ்க்கை உன்னை சூழ்ந்து வந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இத்தனை நாளும் உனக்கு தந்திட்ட ஒவ்வொரு உண்மைகளுக்கு பின்னாலும் நீ தெரிவிக்கக்கூடிய பல விஷயங்கள் உனக்கு இருக்கின்றது. பொறுத்திரு, உன்னால் முடிந்தவரை அமைதியாக இரு. முடிவுகள் நிச்சயமாக மாறும். புதிய பயணங்கள் உன் வாழ்க்கையில் தொடங்கும். அப்படி ஒரு புதிய பயணத்தை தொடக்கி வைக்கத்தான் ஒருவர் நிச்சயமாக இன்று உன்னை தேடி வருகிறார் என்பதனை மறந்து விடாதே. அனுபவத்தில் பாடத்தை கற்றுக்கொள்பவன் சாதாரண மனிதனாக இருக்கிறான். அடுத்தவனின் அனுபவத்தை தனக்கு பாடமாக எடுத்துக்கொண்டு நாம் இனிமேல் இதை செய்யக்கூடாது என்று சொல்லி தன்னை நெறிப்படுத்திக் கொள்பவன் அறிவாளியாக மாறிவிடுகிறான் என்பதனை நீ மறக்காதே. இருக்கும் இடத்தை அனுபவிக்க தெரிந்தவர்களுக்கு எங்கு சென்றாலுமே அது சொர்க்கமாகத்தான் இருக்கும்.
உறுதியைப் போல உழைப்பும் இருந்தால் எளிதில் வெற்றியை காணலாம். உனக்கிருக்கின்ற ஒரு உறுதிதான் உன்னுடைய வெற்றியை உனக்கு நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னை காயப்படுத்தவில்லை. எல்லாவற்றிற்கு பின்னாலும் ஏதாவது ஒரு காரணம் நிச்சயமாக இருந்திருக்க வேண்டும். அப்படி ஒரு காரணம் உன் வாழ்க்கையிலும் இருந்திருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. தன்னை தானே சரி செய்து கொள்ள முயற்சி செய்வதை விட சிறந்த மாற்றம் இங்கு வேறு எதுவும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, நமக்கான ஆறுதல் நம்மிடத்தில் இருக்கிறது என்பதனை மறந்துவிட்டு நீ அதை கடந்து அந்த ஆறுதலை வேறு யாரிடத்திலேயோ தேடிச் சென்று உன்னை அவமானப்படுத்திக் கொள்கிறாய். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உனக்கான ஒவ்வொரு நம்பிக்கையையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த தருணங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்து விட்டாலே அது போதும். நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளை எடுத்துச் சொல்வதற்கும் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டால் மட்டும்தான் இப்பொழுது இருக்கின்ற இந்த நாட்களை உன்னால் எளிதாக கடந்துவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நாம் வலியை தழுவி அதை நமது பயணத்திற்கு எரிபொருளாக கொண்டு அதை எரிக்க வேண்டும். அந்த வழியை கொண்டுதான் நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, உன்னுடைய மகிழ்ச்சி என்பது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நீ இழந்து விட்டதாக நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் மீட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மாற்றத்தையும் கொடுத்துவிடக்கூடிய இந்த நேரம் எக்காரணத்தை கொண்டும் என்னை நீ விட்டு விடாதே. எல்லாம் கற்றுக்கொண்டோம் என்று அலட்சியமாக இருக்காதே. தினமும் உன்னை சோதிக்க புது புது உத்திகளை கையாளுகிறது இந்த உலகம் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சோதிப்பதற்காக இவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு யுத்திகளையும் என் பிள்ளை நீ சரியாக எதிர்கொண்டால் நிச்சயமாக உன்னால் எல்லா சாதனைகளையும் புரிய முடியும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, உன்னை நிராகரித்தவர்கள் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைக்கின்ற நிலைக்கு நீ முன்னேறிக் கொண்டே இரு. அதுதான் உனக்கான வெற்றி என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, மரணத்தை விடவும் கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? அதுதான் மனக்கவலை. மரணத்தை கூட எதிர்கொள்ள துணிந்து விடலாம். இந்த மனக்கவலைகளை தூக்கி நம்மால் சுமக்க முடியாது. இப்படித்தான் இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதுமே இருக்கின்றது. சில நேரங்களில் இப்படிப்பட்ட கஷ்டத்தை அனுபவிப்பதை விட நாம் ஒரேடியாக சென்று சேர்ந்து விடலாம் என்பது போன்ற எண்ணம் கூட இங்கு சிலருக்கு வரத்தான் செய்கிறது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி, இதையெல்லாம் கடந்து நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான பல மகிழ்ச்சிகளை பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தருகின்ற அத்தனையும் எப்பொழுதும் போல உன்னை பேரதிசயப்படுத்தும். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான பல விஷயங்களையும் உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நீ நீயாக இரு. உன்னை பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், உன்னை பிடிக்காதவர்கள் எல்லாம் யோசிக்கட்டும். அப்படி ஒரு நிலையை நான் அவர்களுக்கு உருவாக்கி கொடுத்து விடுவேன் என்பதனை நீ மறக்காதே. 1000 பேர் உன்னை சுற்றி நின்று 1000 விதமாக சொல்லும்போது ஒரு நபர் மட்டும் அந்த இடத்தில் விட்டுவிடு, உன்னை பற்றி எனக்கு தெரியும், பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டாரானால் அந்த ஒரு வார்த்தையில் 1000 பேருடைய வார்த்தைகளும் உடைந்து போய்விடும். இந்த ஒரு வார்த்தையில் உனக்கு எதிரிகளாக நின்றவர்களின் வார்த்தைகள் எல்லாமும் உடைந்து போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு என்னவாகும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான மாற்றங்களை எல்லாம் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இனி எதற்கும் கலங்காமல் என் பிள்ளை நீ இருந்து விட்டால் அது போதும். இனி எந்த நிலையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரம் இல்லை என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய். இனி உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு வாழ்க்கையின் பொன்னான நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். பொன்னான நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இவை அத்தனையும் உனக்கான மாற்றத்தையும் உனக்கான திருப்பத்தையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைத்து விடும்.
என் பிள்ளைக்கென நான் எதையெல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து தந்துவிட நினைத்திருக்கிறேனோ அதையெல்லாம் எப்பொழுதும் என் குழந்தை நீ உன்னுடையதாக என் நேரமும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனிமேலும் எதற்கும் என் குழந்தை கலங்காதே. இன்று இரவில் உன் இல்லம் தேடி வருவதாகச் சொல்லிக்கொண்டு அடம்பிடித்து கொண்டிருப்பவர் அந்த கந்தன். பௌர்ணமி நாளில் உன்னுடைய வாழ்க்கைக்குள் நுழைந்த உன் குலதெய்வமானது பல நல்ல விஷயங்களை உனக்கு செய்தார்கள். அதுபோல அடுத்த நாள் வருகின்ற சித்திரை மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமையில் கந்தன் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய பல விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்ற முடிவோடு வந்திருக்கின்றார். இனி எதற்கும் தயங்காமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் இனி நடக்கின்ற ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ என்னவென்று நிச்சயமாக உணர்ந்திடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. சட்டென்று ஒரு நொடியில் எதுவும் மாறப்போவதில்லை. ஆனால் நீ நினைத்தால் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மாற்றங்களையும் கொடுக்கும். உன்னுடைய நல்ல எண்ணத்தினாலும் உன்னுடைய நல்ல செயலினாலும் இவையெல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ உணர்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய பெரிய அதிசயங்களை எல்லாம் நிறைவாக கொடுக்கப் போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு என்ன தர வேண்டும் என்று நினைத்தேனோ அதையெல்லாம் எப்பொழுதுமே உனக்கே தர வேண்டும் என்று நான் முழுமையான மனதோடு முடிவெடுத்து விட்டேன். இனிமேல் எந்த நேரத்திலும் எதுவும் உன்னை விட்டு செல்லாது என்பதனை புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டாலே அது போதும். இனி நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகத்தான். வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கான உண்மைகளை என்னவென்று எடுத்துச் சொல்வதற்காகத்தான் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையும் கந்தனின் அருளை இன்று உனக்கு கொடுத்து விட்டது. எக்காரணத்தை கொண்டும் உன் இல்லத்திற்கு வருகின்ற கந்தனை தவிர்த்து விடாதே. ஓம் சரவணபவ என்று சொல். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.